பெரிய அரக்கன், கொடுமையான பெரிய அரக்கன், நல்ல உடம்பு பலசாலி. யாரு? கோலியாத். கோலியாத்து நின்றுக்கிட்டு, டேய் என்னிட்ட மோதி பாருங்க, என்னகிட்ட ஜெயிக்க முடியுமா நீங்க அப்படின்னு பெலிஸ்தன் என்ன பண்றான், மலை மேல நின்றுக்கிட்டு ஆக்ரோஷமா கத்துறான். பயங்கரமான சவுண்ட், என்னை மோதிப்பார், என்னை அடிச்சுப்பார், என்னிடத்துல நீங்க மோதி ஜெயிக்க முடியுமா? உன் கடவுள் என்னடா உன் கடவுள், உங்க கடவுள் உங்களை எப்படா தப்பி வைக்கும், நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி வாளையும் தனக்கு இருக்கிற பலத்தையும் தனக்கு இருக்கிற ஹைட்டையும் வெயிட்டையும் பலத்தையும் படையும் நினைச்சு அவன் சொல்றான், என்னிடத்துல மோதி ஒருத்தவரும் ஜெயிக்க முடியாது, என்னை மோதிப்பார் என்றான். போர்க்களத்தின் ராஜாவா இருக்கக்கூடிய சவுல் ஓடி போய் பதுங்கி கிடக்கிறான். இராணுவ படையாக நின்று கொண்டிருந்த போர் வீரர்கள் அந்த மலை கீழே பதுங்கி கிடக்கிறார்கள். சாப்பாடு கொடுக்க வந்த தாவீது பார்த்தான்ல, என்னடா அவன் நம்ம கடவுளை, அவன் அண்ணன் தம்பியை திட்டுறது அவனுக்கு பெருசா தெரியல, அவன் அண்ணனை திட்டுறது அவனுக்கு பெருசா தெரியல, ராஜாவு சவுல் ராஜாவை திட்டுறது அவனுக்கு ஒரு பெருசா தெரியல. ஆனா யாரை திட்டிட்டான்? இஸ்ரவேல் தேவனை நிந்தித்து கொண்டிருக்கிறான்னு சொல்லி ஓடி வந்தான்.
கவனம் எடுத்து.
அஞ்சு கூழாங்கல்ல ஒண்ணுலயே கதை முடிஞ்சிடும்ன்றது அவருக்கு தெரியும். ஆனாலும் ஒன்று தப்புனாலும் ரெண்டு விடாது, ரெண்டு தப்புனாலும் மூணு விடாது, மூணு தப்புனாலும் நாலு விடாது, நாலு தப்புனாலும் அஞ்சு தரிசு. அவனுக்குள்ள ஒரு வைராக்கியம் பயங்கரமாக இருந்தது. அஞ்சு கல்லாலையும் அடித்து கோலியாத்து கொண்டு தானே வீட்டுக்கு போவேன். ஒரு நிலை சொல்லுங்க, இந்த வைராக்கியம் யாருக்கெல்லாம் வந்திருக்கு? நான் இன்னைக்கு ஜெயிச்சு நான் காமிப்பேன், நான் ஜெயிச்சு வாழ்வேன். உண்மை.